மதுரையிலேருந்து திருமங்கலம் போகிற ரோடு, அங்கே ஒரு வீடு. அந்த வீட்டுக்கு முன்னால் ஒரு கார் போய் நிற்கிது. காரிலேருந்து 26 வயசு நிரம்பிய சிவா, அவனோட அவங்க அம்மா, அவங்க அப்பா, அவங்க அப்பா கொஞ்சம் மாற்றுத்திறனாளி, 3 பேரும் இறங்கி அந்த வீட்டுக்குள்ள நுழையிறாங்க. இவங்க முன்பின், அதாவது அறிவிப்பு இல்லாம திடீர்னு நுழைஞ்சவங்க. அவங்க கையில ஒரு தாம்பழம் தட்டு, ஒரு பெரிய தட்டு, அதுல பூ பழம் அத்தனையும் ஸ்வீட் பாக்ஸோட இருக்கு. அவங்களுடைய அணுகுமுறையை பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. உள்ள பெண்ணு, அவங்க அப்பா அம்மா. அந்த பெண்ணுடைய பேரை நான் இப்ப சொல்ல மாட்டேன், அப்புறமா சொல்றேன். அதுக்கு காரணம் இருக்கு. இப்ப உள்ள வந்தவங்கள வாங்க உட்கார வச்சாங்க. எதுக்காக இவங்க வந்திருக்காங்கங்கிறது நான் சொல்லும் போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கு முன்னால கொஞ்சம் பின்னால போய் சின்ன ஒரு பிளாஷ்பேக். சிவா வந்து ஒரு பார்த்தீங்கன்னா சினிமாவில் இந்த பேர் கொண்ட ஒரு நடிகர் மாதிரியே இருப்பான். ஒல்லியான தேகம், நல்ல சகப்பு, நல்ல சுருட்ட முடி. அவன் வந்து மதுரையில உள்ள அரசு போக்குவரத்துல நடத்துனரா வேலை பார்க்குறான். அது டவுன் பஸ்ஸு. வெவ்வேறு இடங்களை பணியாற்றிட்டு இப்ப ஒரு அந்த அந்த ஒரு நம்பர் ஒரு 26 36 வச்சுக்கோங்க, அந்த பஸ்ஸில் அவன் வந்து நடத்துனரா பணியாற்றுறான். காலை தான் ஃபர்ஸ்ட் டியூட்டி போறான். அது வந்து அந்த வழித்தடத்துல ஒரு பெண்கள் படிக்கும் கல்லூரி இருக்கு. அதுல படிக்கிறவங்க பூரா இதுல ஏறும்போது இவனுடைய பிஹேவியரே கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கும். எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கும். இவன் கொஞ்சம் காமெடி சென்ஸ் உள்ளவன், நல்லா பேசுவான். பயணிகள் மனசுல ஒரு ஹீரோ லெவலுக்கு இருக்கான். எல்லா பெண்களும் இதை ரசிச்சாங்க. ஏன்னா இவங்க எல்லாம் இந்த டீனேஜ் தாண்டி இருக்கிற பெண்கள்ல இவனுடைய பிஹேவியர்லாம் ரசிச்சாங்க. அதுல பர்டிகுலரா ஒரு பொண்ணு மேல அவனுக்கு ரொம்ப ஒரு பிரியம் ஏற்பட்டது, ஒரு ஒரு பரிதாபம் ஏற்பட்டது. காதல்னு இப்ப வர வேணாம். அவன் அப்படி அந்த பொண்ணை பார்த்தான். காரணம், அந்த பொண்ணு பேரு ராகினி, ரொம்ப அழகா இருப்பா. ஆனா அவளுக்கு ஒரே ஒரு குறை, காலு விந்தி விந்தி நடப்பான். காரணம், ஒரு 6 வயசு 7 வயசா இருக்கும்போது அப்பாவோட பைக்கில் போகும்போது ஆக்சிடென்ட், அதுல அவளுக்கு காலு வந்து பிசைக்கு போயிடுச்சு, சரியா நடக்க முடியாது. அவளோட இன்னொரு பொண்ணு வருவா, தேர்ட் இயர் படிக்கிறான்.
இப்ப இவளுக்கு வந்து கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுப்பான். ஏன்னா பார்வை பரிமாற்றம் அவளும் தெரிஞ்சுக்கிறா. அவளுக்கு வந்து உட்கார்றதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸு. சப்போஸ் அவ தூரமா வந்தா கூட பஸ்ஸை கொஞ்சம் நிறுத்தி அவளை ஏற்றிக்கிட்டு போவான். இதெல்லாம் மற்ற பொண்ணுங்கெல்லாம் கொஞ்சம் கலவரம் பண்ணி கிண்டலும் பண்ணியிருக்காங்க. அதை பற்றியெல்லாம் கவலைப்படலை. அவன் மனசுல ஒரு இறக்கம். அந்த இறக்கம் நாளை விடல காதலாவோட மாறலாம். மாறிச்சாங்கிறது எனக்கு தெரியாது. இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு முறை இவன் அதிகம் முக்கியத்துவம் கொடுக்க கொடுக்க ஃபேஸ்புக்கில் பார்க்கும்போது அவளுடைய ஃபோட்டோஸ் இதெல்லாம் பார்க்குறான். மெசேஞ்சர் மூலியமா அவன் வந்து ஹாய்ன்னு சொல்லி இன்னும் அந்த பழக்கம் வந்து ஃபேஸ்புக்கு மூலமா அவங்க வந்து நட்பை உறுதிப்படுத்திக்கிறாங்க. நல்லா பழக ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு அந்த ராகினியும் இடம் கொடுக்குறான். இப்படி போயிட்டு இருக்கு. பிறகு ஒருத்தரை வாட்ஸ்அப் மூலியமா எனக்கு இன்னைக்கு லீவு, நம்ம எங்கேயாச்சும் போகலாமா அப்படின்னு சும்மா ஒரு பிட்டை போட்டு பார்ப்போம் அப்படின்னு சிவா பதிவு பண்ண ஓகேன்னு அவ சொல்ல, இப்ப ரெண்டு பேரும் இவங்கிட்ட பைக் இருக்கு. பைக்கில் பக்கத்துல இருக்கிற அழகர் கோயில், பழமுதிர் சோலை இப்படி போறாங்க, போயிட்டு வராங்க. காலையில போயிட்டு ஈவினிங் உள்ள வந்துடுறாங்க. இதுல இன்னும் கொஞ்சம் நட்பான பிறகு அவனுக்கு ஏன் நம்ம இவளை கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படி என்ன வந்தது. அப்ப விசாரிக்கும் போது ஃபைனல் இயர் இதோட முடிச்சுட்டு நான் வேலையை தேட போறேன் அப்படின்லாம் அவ சொன்னா. ரொம்ப நல்லதா போச்சு, வேலை எங்கேயாச்சும் நீங்க போயிடாதீங்க, மதுரை மாநகரத்திலேயே ஒரு வேலையை தேடிக்கிங்க அப்படிங்கிறான். ஏன் அடிக்கடி நம்ம மீட் பண்ணோம்ல, நீங்க பாட்டிலே ஏதாச்சும் வந்து சென்னைக்கோ கோயம்புத்தூருக்கோ போயிட்டீங்கன்னா நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொன்னா அவ சிரிச்சா, பார்க்கலாம், நீங்க ஒண்ணு நினைக்கிறீங்க, கடவுள் என்ன நினைக்கிறா தெரியாது அப்படின்லாம் சொன்னான். இந்த இதுல வந்து நாளடைவுல நல்ல பழக்கம் ஆன பிறகு, அதாவது எக்ஸாம் முடிஞ்சு இதோட கம்ப்ளீட் ஆக போகுது, திரும்ப அவங்க மீட் பண்ண முடியாது. பஸ்ஸில் இருந்தாலும் அவங்க வந்து ஃபோன்லேயும் வாட்ஸ்அப்லேயும் பேசிக்கிறாங்க. அப்போ ஒருத்தரை இதை மாரி வெளியே போய் அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசும்போது அவன் வந்து நான் உங்களை லவ் பண்றேன், உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும் ஆசைப்படுறேன்ங்கிற அதை சொல்லும் போது அவ அப்படியே மௌனமா இருக்கா. ஏன் இந்த திடீர்னு எனக்கு நான் ஒரு மாற்றுத்திறனாளி இருந்தாலும் என் மேல உங்களுக்கு அந்த காதல் வர காரணம் என்ன அப்படின்னு கேட்கும்போது, எங்க அப்பா ஒரு மாற்றுத்திறனாளி தான். ஆனா அவரை வந்து எங்க அம்மா ரொம்ப அழகா இருப்பாங்க, அவங்க வந்து விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த வழி எனக்கு தெரியும், நானும் அதை மாரி செய்யணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, அது மட்டும் இல்லை, அந்த காலு தானே ஊனம், ஆனா உங்கள்கிட்ட பழகும் போது உங்க மனசெல்லாம் ஒரு நிறைவா இருக்கு, நீங்க நல்ல பிஹேவியரு, அதனால நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னான். சொல்லும்போது என்னோட சேர்ந்து வரா தெரியுமா ஒரு பொண்ணு, அவளை பத்தி தெரியுமா? பார்த்துருக்கேன், தெரியாது. என்னன்னு அவ பேர் என்னன்னு தெரியுமா? எப்படிமா எனக்கு தெரியும்? அவ பேர் என்ன? அவ பேரு அழகி. இந்த பேரை சொன்னோடனே குபுக்குன்னு சிரிச்சிட்டான். சிரிச்சோடனே அவ வந்து இவனே உத்து பார்க்கும்போது, சாரி சாரி தெரியாம சிரிச்சிட்டான், மன்னிச்சிடுமா அப்படி இப்படின்னு. இல்ல நியாயமா நீங்க சிரிச்சதை பத்தி நான் வந்து பெருசா வந்து ஃபீல் பண்ணல. ஆனா பெண்களை பத்தி ஒரு விஷயம் சொல்றேன், தெரிஞ்சுக்க. பெண்கள்ல 4 வகை. ஒண்ணு, ரொம்ப அழகா இருப்பாங்க, பியூட்டிஃபுல்லா இருப்பாங்க, அவங்க செலிபிரிட்டி மாரி. அவங்க ஒண்ணு நடிகை ஆயிடுவாங்க, சீரியல் நடிகை ஆயிடுவாங்க. அவங்க வந்து வசதியா இருந்தாக்கா பெரிய பணக்காரவங்க கல்யாணம் பண்ணிப்பாங்க. அவங்க வந்து ஏ கிரேடு. அடுத்து பி கிரேடு ஒருத்தர் இருக்காங்க பெண்கள், சுமாரான அழகிங்க, பரவாயில்ல, ஒரு குடும்ப பங்காம இருப்பாங்க, அவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கும் திருமணம் ஆயிடும். அடுத்து சி கிரேடு. அந்த சி கிரேட் பெண்கள் ரொம்ப கவர்ச்சியா இருப்பாங்க. ஒரு பார்த்த உடனே ஒரு கவர்ச்சி இருக்கும், அவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, ஏதோ விதத்துல அவங்களுக்கு வாழ்க்கை ஓடிடும். ஆனா சி கிரேடுன்னு ஒரு பொண்ணு இருப்பாங்க, அவங்க பெண்ணாவே பல பேர் நினைக்க மாட்டாங்க. எல்லாத்துலயும் ஒரு வறட்சி, பெண் முகத்துல, அவங்க கண்ணுல, அவங்களுடைய உதடுல, அவங்களுக்கு கன்னத்துல, அவங்க உருவத்திலேயே ஒரு வறட்சி இருக்கும். அந்த பெண்கள் அவங்க வந்து ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் அவங்கெல்லாம் ஒரு மாற்றுத்திறனாளி மாரி தான். ஏன்னா அவங்கள இப்ப நான் சொன்னல, அழகின்னு சிரிச்சிட்டீங்கல்ல, அழகிக்கும் அவளுக்கும் பொருத்தமே இருக்காது. ஆனா அவ பேர் அழகி. இத சொல்லி சொல்லி அவ வருத்தப்பட்டிருக்கா. அவங்க அம்மா அப்பா கிட்ட ஏம்மா இந்த பேரை வச்ச அப்படின்னு கேட்டிருக்கா.
ஏக்கங்கள், எங்க கண்ணுக்கு நீ அழகிமா அப்படின்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா சமுதாயத்துல அவ அழகியே கிடையாது. அது வந்து இப்ப நான் பேரை சொன்னு சிரிச்சிங்கல்ல, அதுதான் உண்மை. ஆனா அவங்களுக்குன்னு ஒரு மனசு இருக்கு. உண்மையை சொல்ல போனா நான் அழகா இருக்கேன், மாற்றுத்திறனாளி இருந்தாலும் நீங்க என்ன லவ் பண்றீங்க, உங்களுடைய ஆசையை சொல்லிட்டீங்க. நீங்க இல்லாட்டாலும் நான் எங்கேயாச்சும் வேலைக்கு போனாலும் எனக்கு ஒருத்தவங்க கிடைச்சிருவாங்க. ஏன்னா எனக்கு அது ஒரு பிளஸ் இருக்கு. ஆனா என்னோட இருக்கா இல்ல அந்த அழகி, அவளுக்கு எதுவுமே இல்லை. அவ டெய்லி அந்த அவ ஃபீலிங் எனக்கு தெரியுது. அது மட்டும் இல்ல, நீங்க உங்களுடைய அத்தனை ஆக்டிவிட்டிஸையும் அவ போட்டோ எடுத்து வச்சிருக்கா. அந்த போட்டோவை டெய்லி நீங்க உங்க ஆக்டிவிட்டிஸ் பூரா அவ வந்து மனசார அந்த மனசு அடி ஆழத்துல அவ உங்களை லவ் பண்ண ஆரம்பிச்சுட்டா. அது என்கிட்ட சொல்லல. அவளுடைய செல்லை நான் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அத்தனை போட்டோ இருக்கு டெய்லி உங்களுடைய இது. ஏன்னா அவ ஒரு கனவு காண்றான், நீங்க எனக்கு கணவனா கிடைச்சா எப்படி இருக்கணும் கனவு காண்றான். அவ ஆசைலாம் நிறைவேற போறது இல்லை. ஆனா நீங்க மாற்றுத்திறனாளின்னு நினைச்சு என்னை வந்து நீங்க ஏத்துக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, ஆனா அவளை ஏத்துக்கிறதுக்கு யாரு இருக்கா? இப்படி இந்த சமுதாயத்துல இப்படிப்பட்ட பெண்கள் நிறைய இருக்காங்க. அவளை பத்தி யாருமே யாரும் கவனிக்கிறது இல்லை. கடைசி ஏதோ ஒண்ணு எவனாவது ஒருத்தவன் ஓட்ட உடசல் மாரி கல்யாணம் பண்ணிட்டு போறானுங்க. அவங்க வாழ்க்கை ஒரு சுவாரஸ்யமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? சத்தியமா இருக்காது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சொற்பொழிவே ஆட்டினான். இதை வந்து அவன் கேட்டு, ஆமா நம்ம இவ்வளவு நாள் இவ்வளோட வரும்போது அவளை பத்தியே நம்ம வந்து நினைக்கல, நம்ம ஒரு மாற்றுத்திறனாளின்னு நினைச்சு இவளுக்கு வாழ்க்கை கொடுக்கறது இல்ல, அவளுக்கு வாழ்க்கை கொடுத்தாங்க அந்த அழகி. அந்த முடிவை எடுத்துதான் இங்க வந்திருக்கான், இந்த அழகி வீட்டுக்கு வந்திருக்கான். வந்தோடனே அவன் முகத்துல தெரிஞ்ச அத்தனையும் ஆச்சரியம், திகைப்பு, மகிழ்ச்சி, சோகத்துல தள்ளிட்டு மின்னல் போல ஓடிச்சுல. அவ இப்ப மனசுக்குள்ள பறக்க ஆரம்பிச்சான், பறந்துகிட்டே இருக்கா.